நம்ம பேக தூக்கிறதுக்கு ஒரு சர்வெண்ட் வேணும்ல, வரட்டும் விடு.
என்று சொல்லி அகிலனை அழைத்துக் கொண்டு காட்டிற்கு சென்றனர். 70 கிலோ எடையுள்ள ஆயுதங்களுடன் காட்டுக்குள் கூட்டத்தோடு கூட்டமாக அகிலன் தடுமாறி நடக்க, அப்போது அந்த காடே அதிரும் அளவுக்கு அந்த சேக்ரெட் பிளட் ஏலியன் முகத்தில் இரத்த வெறியுடன் வேகமாக வெளியே வந்து கர்ஜித்தது. அகிலன் அதை பார்த்து பிரமித்து அங்கிருந்து ஓடினான். பார்ப்பதற்கு 500 கிலோ எடையுடன் 20 அடி உயரத்தில் கம்பீரமாக குதிரையின் உடம்பும் காட்டெருமை முகமும் காண்டாமிருகத்தின் கொம்பும் பார்க்கவே மிக கொடூரமாக காணப்பட்டது. அதன் கையில் ஒரு ஈட்டி வைத்திருந்தது. அதன் முன் மிக கோபமாக மிருகலோச்சன் நின்று கொண்டிருந்தான். யார் அந்த ஏலியனை கொல்றாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பிளாக் கிறிஸ்டல் கிடைக்கும் என்று மிருகலோச்சன் கூறியவுடன் அவனின் அடியாட்கள் அனைவரும் தூரத்திலிருந்தே ஈட்டி அம்புகளை வீசி வீரர்கள் தாக்க முயன்றனர். ஆனால் அந்த ஏலியன் தனது தங்க கோடாரியை சுழற்றியதில் பல வீரர்களின் உடல் கிழிந்து சரிந்து விழுந்தார்கள். மேலும் மிருகலோச்சனின் இரும்பு வாகனத்தை அடித்து நொறுக்கியது. என்னோட ஃபேவரட் வண்டியை நீ உடைச்சிட்டால உன்னை என்ன பண்ற பாரு என்று கோபத்தில் கொதித்தெழுந்து மிருகலோச்சன் கடைசியாக தன்னிடமிருந்த ஆத்ம சக்தியுள்ள உயிர்கொல்லி அம்பை வில்லில் பொருத்தி ஏலியனை குறிவைத்து தாக்கினான். ஆத்ம சக்தி உள்ள அம்பு அந்த ஏலியனின் வயிற்றை கிழித்து அதன் ரத்தம் நான்கு புறமும் பீச்சி அடித்து சரிந்தது. உடனே மிருகலோச்சனின் ஆட்கள் பெருமிதத்துடன் கத்திக் கொண்டிருந்தனர். இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்த அந்த ஏலியன் திடீரென எழுந்து திமிராக இருந்த மிருகலோச்சனை பின்னிருந்து தாக்க வந்தது.
முழு வீடியோவை pocket FM Tamil YouTube சேனலில் கண்டு மகிழுங்கள்.